நம்ம சேனலில் இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுண்டைக்காய் வத்த குழம்பு தாங்க. எப்படி செய்யலான்னு சொல்லிட்டு வாங்க பார்க்கலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. இதுக்கு நம்ம ஃபஸ்ட்டில் பொடி ரெடி பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி ஒரு மூணு டீஸ்பூன் கொத்தமல்லி போட்டுக்கலாங்க. கூடவே வந்து காரத்துக்காக வரமிளகா போட்டுக்கலாங்க. நான் எட்டுலேருந்து ஒம்பது போடுறேங்க. நீங்கள் காரம் எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நிறைய சேர்த்துக்குங்க. லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா அதை வந்து வறுத்து எடுத்துக்கலாங்க. ரொம்ப கருக விடக்கூடாதுங்க. பாருங்கள் கலர் சேஞ்ச் ஆகுது பாருங்கள். நல்லா வாசனையாக இருக்குங்க. அதுதாங்க பதம். பாருங்கள் நல்லா வறுந்துடுத்து. இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க. இந்த மாதிரி அரைச்சி பொடி சேர்த்து வத்த குழம்பு செய்யும்போது ரொம்ப சூப்பராக சுவையாக இருக்குங்க. இப்போ வந்து ஒரு டீஸ்பூன் மிளகு, ஒரு டீஸ்பூன் சீரகங்க. இதையும் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. எண்ணெய் சேர்க்க தேவையில்லைங்க, அப்படியே ட்ரையாக வறுத்தா போதுங்க. பாருங்கள் இதுவுமே நல்லா பொரிஞ்சிடுச்சு. அப்படியே வெடிக்குது பாருங்கள். இதே பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க. இப்போ வந்து ரெண்டு டீஸ்பூன் உளுத்தம் பருப்புங்க, ரெண்டு டீஸ்பூன் கடலை பருப்புங்க. இதையும் சேர்த்து நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாங்க. நீங்கள் சுண்டைக்காய் பச்சையாக இருந்ததுன்னா அதில் கூட இந்த மாதிரி வத்த குழம்பு செஞ்சு பார்க்கலாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் வத்தலை வச்சு தாங்க செய்கிறேன். சுண்டைக்காய் வத்தல், மணத்தக்காளி வத்தல் இருந்தால் கூட செய்யுங்க, நல்லாயிருக்குங்க. பாருங்கள் நல்லா வறுந்துடுத்து. இதையும் ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க. உங்களுக்கு குவான்டிட்டிக்கு ஏற்ற மாதிரி ஏற்றிக்குங்க. நான் வந்து இது வந்து ஒரு நாலு பேர் சாப்பிட்லாங்க, அந்த அளவுக்கு தாங்க செய்கிறேன். இப்போ வந்து ஒரு கொத்து கறிவேப்பிலைங்க, அதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. பாருங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக சுருண்டு வருது பாருங்கள். அந்த ஈரப்பதம் போக போக கறிவேப்பிலையுமே ரெடி ஆயிடுச்சுங்க. அதையும் மாற்றிக்கலாங்க ஒரு பிளேட்டுக்கு. இப்போ வந்து அதை பிளேட்டுக்கு மாற்றிட்டு ஒரு டீஸ்பூன் அளவு வெந்தயங்க. லைட்டாக வறுத்தா போதுங்க. ரொம்ப வறுந்துட்டுனா கசக்கிற மாதிரி இருக்குங்க.
வெந்தயம் நல்லா முடி வளரும், குளிர்ச்சிங்க. கறிவேப்பிலையும் அப்படி தாங்க, அதனால தாங்க அதெல்லாம் இதில் சேர்க்கணும். இதையும் ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க. இப்போ வந்து கடாய் வச்சுக்கலாங்க. கடாயில் வந்து நல்லெண்ணெய் தாங்க விட்டு செய்கிறேன் நான். உங்களுக்கு நல்லெண்ணெய் பிடிக்கலனாக்கா கடலெண்ணெய் வச்சுக்கோங்க. ஒரு நூற்றம்பது கிராம் நல்லெண்ணெய்ங்க. இதில் வந்து அந்த சுண்டை வத்தலை வந்து நம்ம போட்டு வறுத்து எடுத்துக்கலாங்க. பாருங்கள், நல்லா பொரிஞ்சிடுச்சு. இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க. இப்போ வந்து ஒரு டீஸ்பூன் கடுகுங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டுங்க. கொஞ்சமாக வெந்தயங்க வாசனைக்காக, அதுவுமே நல்லா பொரியட்டங்க. சின்ன வெங்காயம் தாங்க நான் இதில் சேர்க்குறேன். அப்போ தாங்க சூப்பராக இருக்க வத்த குழம்பு. சின்ன வெங்காயத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துடலாங்க. இப்போ வந்து பூண்டு சேர்த்துக்கலாங்க. சின்ன வெங்காயம் பூண்டு சேர்த்து செய்யும்போது அந்த வத்த குழம்பு ரொம்ப வாசனையாக இருக்குங்க. நீங்கள் பூண்டு எக்ஸ்ட்ரா வேணுனாலும் சேர்த்துக்குங்க. இதையும் சேர்த்து நல்லா வதக்கலாங்க. பாருங்கள், நல்லா சுருண்டு வருது பாருங்கள். கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு பாருங்கள், நல்லா வதங்குதுங்க. பூண்டு வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ வந்து ஒரு கொத்து கறிவேப்பிலை போட்டுக்கலாங்க. அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாங்க. ஒரு தக்காளி சேர்த்துக்கலாங்க. அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாங்க. தக்காளி நிறைய சேர்க்க வேண்டாங்க, ஏன்னா நாலு பேருக்கு தான் செய்கிறோம். நீங்கள் நிறைய பேருக்கு செய்கிற மாதிரி இருந்தால் நிறைய சேர்த்துக்குங்க. இப்போ வந்து நம்ம வறுத்து வச்சுருக்கிற சுண்டைக்காயை அதில் போட்டுக்கலாங்க. போட்டு அதையும் மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சுங்க. இப்போ வந்து நம்ம மிளகாத்தூள் சேர்த்துக்கலாங்க. எவ்வளோ காரம் தேவையோ அவ்வளோ சேர்த்துக்கலாங்க. நான் ரெண்டு ஸ்பூன் பெருசு கோபுரமாக ரெண்டு ஸ்பூன் சேர்க்குறேங்க. அதை சேர்த்து நல்லா ஒரு கலர் கலரிக்கலாங்க. கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாங்க, அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு. பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கலாங்க.
இப்போ வந்து புளி சேர்த்துக்கலாங்க. அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாங்க. அதையும் சேர்த்து நல்லா கொதிக்க விடலாங்க. சுண்டைக்காயிலே உப்பு இருக்குங்க, அதனால் தேவையான அளவு உப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கலாங்க. உப்பு பத்தலைன்னா அப்புறம் சேர்த்துக்கலாங்க. அரை டீஸ்பூன் பெருங்காயங்க, அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாங்க. பாருங்கள், குழம்பு நல்லா கொதிக்குது பாருங்கள். இப்போ வந்து தேவையான அளவு உப்புங்க. இப்போ நம்ம வறுத்து ஆற வச்சுருக்கிறதெல்லாம் பொடி பண்ணிடலாங்க. பாருங்கள், ஒரு ஜாருக்கு மாற்றி பொடி பண்ணிடலாங்க. பாருங்கள், பொடி பண்ணியாச்சு. இதுலேருந்து நான் ரெண்டு ஸ்பூன் தாங்க ஆட் பண்ண போகிறேன். நல்லா திக்னஸாக வாசனையாக இருக்குங்க வத்த குழம்பு. இப்போ சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாங்க. பாருங்கள், எவ்வளோ கெட்டியாக வருதுன்னு பாருங்கள். இந்த பொடியை போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் சுண்டை வச்சா போதுங்க. சுண்டைக்காய் வத்த குழம்பு ரெடி ஆகிடுங்க. இதனோட அளவு எல்லாம் என்னோடய டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேங்க. நீங்கள் எப்போ ஃப்ரீயோ அப்போ பார்த்துங்க. பாருங்கள், எவ்வளோ சூப்பராக சுவையாக ரெடி ஆயிடுச்சுன்னு. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.